வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சடுதியாக குறைந்த முட்டை விலை, மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு. மேல் மாகாணத்தில் ஆசிரியர்களுக்கு கட்டுப்பாட்டு விதித்து சுற்றறிக்கை வெளியாகியது. நேபாளத்தில் நாலு தசம் எட்டு மேக்னிடியூட் அளவில் நில அதிர்வு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவுக்கு பிடியாணை. இனி விரிவான செய்திகள். நாட்டில் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஜாயல, கந்தானை, ராகம உள்ளிட்ட பிரதேசங்களில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் கெலவல்ல மீனின் சில்லறை விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தலபத் மீன் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பலயா மீன் ஆயிரத்தி நூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் பாறை மீன் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சாலை மீன் ஐநூற்றி அறுபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் மத்தி மீன் ஆயிரத்தி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் லின்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை பெலியகொடை மத்திய மீன் சந்தையில் மொத்த விலையும் அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் கெலவல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தலபத் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பாறை மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் லின்னா நானூற்றி ஐம்பது ரூபாவாகவும், சாலை மீன் ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேல் மாகாணத்தில் உள்ள ஆசிரியர்கள் தனியார் மேலதிக வகுப்புகளை நடத்துவதை கட்டுப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேல் மாகாண கல்வி செயலாளர் நிசாந்தி ஜெயசிங்க இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளார். இதன்படி மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் பாடசாலை நேரங்களில் மாணவர்களிடம் மேலதிக வகுப்புக்கான கட்டணத்தை பெற்றுக்கொண்டு தனியார் வகுப்புகளில் கற்பிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலை நேரங்களுக்கு பின்னர் அல்லது வார இறுதி உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் வெவ்வேறு பகுதிகளில் வைத்து பணத்தை அறவிட்டு தங்களது பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றாத ஆசிரியர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அது குறித்து சகல வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் இன்று அதிகாலை நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. நாலு தசம் எட்டு மெக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவானதாக தேசிய புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் வெளியாகவில்லை. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏழு தசம் எட்டு மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தொடர் நில அதிர்வுகளால் சுமார் தொள்ளாயிரம் பேர் வரையில் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஊழியர் சேமலாப நிதி மோசடி வழக்கில் இவ்வாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராபின் உத்தப்பா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்திய அணிக்காக ஆடி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து அவர் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். தற்போது Robin Uthappa Sensurus lifestyle brand private limited என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.